என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. எத்தனென்று என்னை தள்ளி முடியாதென்று நினைத்த வேளை என் உள்ளத்தை நீர் கண்டீர். யாருமில்லா நேரம் வந்து தாயைப் போல என்னை தேற்றி கண்ணீரை துடைத்தீர். எத்தனென்று என்னை தள்ளி முடியாதென்று நினைத்த வேளை என் உள்ளத்தை நீர் கண்டீர். யாருமில்லா நேரம் வந்து தாயை போல என்னை தேற்றி கண்ணீரை துடைத்தீர். உமக்கு மறைவாக ஒன்றுமில்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. உமக்கும் மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. புழுதியிலும் சேற்றிலும் கிடந்தேன், உலகத்தினால் மறக்கப்பட்டேன், என் மகனே என்றழைத்தீர். நேசித்தோர் என்னை கைவிட்ட நேரம் உம் கரத்தால் என்னை ஏந்தி நம்பிக்கை எனக்குள் வைத்தீர். புழுதியிலும் சேற்றிலும் கிடந்தேன், உலகத்தினால் மறக்கப்பட்டேன், என் மகனே என்றழைத்தீர். நேசித்தோர் என்னை கைவிட்ட நேரம் உம் கரத்தால் என்னை ஏந்தி நம்பிக்கை எனக்குள் வைத்தீர். உமக்கு மறைவாக ஒன்றுமில்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. என்னை நடத்துபவர் நீரே, உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவே. என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவே. வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவே. வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவே.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளையும் கிறிஸ்துவுக்குள் நான் தேவனால் வழி நடத்தப்படுகிறவன் என்ற சத்தியத்தை வசனத்தின் மூலமாக தியானிக்க இருக்கிறோம். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் 15:13. நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். மறுபடியுமாக வாசிக்கிறோம். நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். பாருங்க, இந்த யாத்திராகமம் 15வது அதிகாரம் எதை பற்றியது அப்படின்னா, மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் செங்கடலை கடந்து வந்ததுக்கப்புறம் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாடலாக இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. முதல் வசனத்திலேயே அதை சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. எதுக்காக இந்த பாட்டு பாடினாங்க அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு நடந்தது ஒரு அடிமைத்தனத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு. அதை எந்த பேசிஸில் ஆண்டவர் அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்க மேலே வச்சிருந்த கிருபையினால் அவர்களை மீட்டு கொண்டு அழைத்து வந்தார். அப்போது இன்னைக்கு நம்ம முக்கியமாக இந்த வசனத்தில், நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினால் அழைத்து வந்தீர். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக அவங்க ஒரு அடிமைத்தன வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக அந்த அடிமைத்தனத்திலிருந்து தங்களை மீட்டு கொள்ளும்படியாக அவங்களுடைய சுய முயற்சியை கண்டிப்பாக ஒரு சில பேர் எடுத்திருப்பாங்க. எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமான்னு கூட தோணும், இல்லை வேறு இடத்துக்கு நம்ம போயிடலாமா அப்படின்னு கூட சில பேர் நினச்சிருக்க முடியும். ஆனால் தேவன் அவர்களை தம்முடைய கிருபையினால் அழைத்து மீட்டு கொண்டு வந்தார்னு போட்டிருக்கு. இங்கே கிருபை அப்படிங்கிற இடத்துல மற்ற மொழிபெயர்ப்புகளில் அன்ஃபெயிலிங் லவ், கிருபையினாலே பாருங்கள் அன்ஃபெயிலிங் லவ், ஸ்டெட்ஃபெட் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத, எதையும் எதிர்பார்த்து அன்பு செலுத்தக்கூடியது கிடையாது. எதையும் எதிர்பாராமல் ஒருத்தர்கிட்ட செலுத்தக்கூடிய அன்பை தான் அன்ஃபெயிலிங் லவ், ஸ்டெட்ஃபஸ்ட் லவ்னு சொல்லுவாங்க பாருங்கள். கிருபைனா அதான். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே தேவன் கிருபையினால் அவர்களை அழைத்து வந்தார். அவர்கள் என்ன தவறு வேணாலும் செஞ்சிருக்கலாம். கிருபைக்கு அர்த்தமே என்னென்னா, தகுதி இல்லாதவர்கள் மேலே அன்பு செலுத்துறது தான் கிருபையே. சில கிரியைகளினால் ஒருத்தரை சந்தோஷப்படுத்தவோ ஒருத்தரை ப்ளீஸ் பண்ணி வர்றதுக்கு பேர் பாருங்க அன்பு கிடையாது, அது கிருபை கிடையாது. அவங்க எப்பேற்பட்ட பாவத்துக்குள்ளே இருந்தாலும், அவங்க பாவியாகவே இருந்தாலும், அவங்க தவறானவர்களாகவே இருந்தாலும், கிருபையின் கண்ணோட்டத்தில் கிருபையின் மூலமாக அவர்களை பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற அன்பு வந்து அது எதையும் எதிர்பார்த்து வராத அன்பு பாருங்க. இயேசு கிறிஸ்து நம்ம மேலேயும் அப்படிப்பட்ட கிருபையை வைத்து தான் நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். சிலுவையில் தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த கிருபையை, அந்த அன்ஃபெயிலிங் லவ் மூலமாக மீட்டுக்கொண்ட தேவன், மீட்டுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவை தான் நமக்குள்ளே வைத்திருக்கிறோம் பாருங்க. அது மட்டும் இல்லை, அவர் அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர் என்று எழுதியிருக்கிறது பாருங்க. அவங்க வழி நடத்தப்பட்ட விதத்தை எல்லாம் நம்ம எல்லாருக்கும் நம்ம தெரிந்தது பாருங்க. எவ்வளோ பிரயாணப்பட்டாங்க, தேவன் அவர்களை எப்படி சூப்பராக அந்த வனாந்திர பாதையில் வழி நடத்தினாரு, எப்படி பார்வோன் வந்து அவங்கள துரத்தி கொன்று போட்டுடணுன்ட்டு எவ்வளவோ முயற்சி செய்தாங்க, எவ்வளவோ பெரிய படைகள் எல்லாம் வந்து அவங்கள நெருக்கும் போதும் தேவன் அவர்களை லெகுவாக அந்த இடத்த வந்து கடக்க வச்சார் பாருங்க. ஒரு சில நேரங்களில் யோசிக்க தோணும், சமுத்திரத்தை ஏன் பொளந்திருக்கணும், ஏதாச்சும் ஒரு போட்டோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து மனுஷர்கள் சிந்திக்கக்கூடியது. அவங்க வந்து அவங்களா வெளியில் வந்திருந்தாங்க, அவங்களா எகிப்தை விட்டு வெளியில் வந்திருந்தாங்கன்னா இந்த ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு செங்கடல் முன்னாடி நிற்குது அப்படின்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், அதை கடந்து போகிறதுக்கு வேற ஒரு ஏதுவான காரியம் ஏதாச்சும் இருக்குதா, இல்லை ஒரு படகு இருக்குதா, இல்லை நம்ம ஒரு படகை மேக் பண்ணுவோம், இல்லை ஒரு கம்பை பிடிச்சிட்டு ஒரு டயரை பிடிச்சிக்கிட்டு வெளியில் போயிடுவோம், தண்ணியை கடந்து போயிடுவோம். இதுதான் மனுஷீக முயற்சி பாருங்க. அது நம்மளுடைய பலத்தினால செய்யக்கூடிய கிரியைகள் அப்படி தான் இருக்கும். அது நம்மளை போட்டு வருத்தி நம்மளுடைய முழு ஸ்ட்ரென்த்தையும் அதில் போட்டு அதில் வந்து ஒரு சில நேரம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆறோம். பட் அதில் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்கானா இல்லை பாருங்க. ஆனால் தேவன் அவர்களை அந்த மாதிரி அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை அவங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சூப்பர் நேச்சுரலாக அவர் அங்கே சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தார். அதுவும் எப்படி பிளந்தார்னு போட்டிருக்குன்னா இதில் பாடுறாங்க, உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. பாருங்க, இதெல்லாம் மனுஷ மூளைக்கு எட்டாத ஒன்று. அதை எப்படி பழக்கிறது, எப்படி வாய்க்காலை உண்டு பண்ணுறது, எப்படி வேயை உண்டு பண்ணுறதுங்கிறதெல்லாம் மனுஷ பலத்தினால அதை யோசிக்க கூட முடியாது. நம்மளுடைய புத்தியெல்லாம் ரொம்ப குறுகின புத்தி பாருங்க. இதை பண்ணிடுவோமா, அதை பண்ணிடுவோமா, வாழ்க்கையில் சில காரியங்களில் நம்மளுடைய உழைப்பை, முழு உழைப்பையும் முழு ஆற்றலையும் முழு பலனையும் போடுவோம், அதில் நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம். இல்லை, கர்த்தருடைய கிருபை இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே இருந்தது. அந்த கிருபை அவருடைய பலத்தினால் அவர்களை வழி நடத்திட்டு போனது பாருங்க. அவருடைய பலத்தினால் வழி நடத்திட்டு போகும்போது இந்த உலகம் பார்த்திராத, எதிர்பாராத, ஏன் நம்ம கூட இந்த வழியில கூட நம்மளை நடத்துவாரா அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத, யோசிக்க முடியாத, யூகிக்க முடியாத வழிகளில் தான் தேவன் நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. பாருங்க, வழி நடத்தினார் அப்படின்னா ஏதோ பாதையை காட்டிட்டு இந்த வழியில் போங்க, இது ராங் வழி, இது வந்து தப்பான வழி, இது சரியான வழின்னு வழியை காட்டிட்டு நிற்கிறது இல்லை. அந்த வழியில் அவர் நம்மளோட கூட ட்ராவல் பண்ணுறவராக இருக்கிறார். கிருபை நம்ம மேலே இருக்குது அப்படின்னாலே தேவ பிரசன்னமும் தேவனும் நம்ம கூடயே தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். கிருபையினால் மீட்கப்பட்ட ஜனங்கள் மேலே, உங்கள் மேலேயும் எல்லா தேவனால் கிருபையினால் மீட்டெடுக்கப்பட்ட தன்னைத்தானே மனம் திரும்பி தேவனிடத்தில் வந்து ஒப்பு கொடுத்த எல்லார் மேலேயும் கிருபை இருக்குது. அந்த அன்ஃபெயிலிங் லவ் இருக்கிற இடத்துல அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தெய்வ பிரசன்னம் அவங்க கூட இருக்கிறது. தேவன் அவர்கள் கூடவே இருக்கிறார் பாருங்க. அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போகும்போது கூட அவங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகாதபடிக்கு பகலில் வந்துட்டு அப்படியே மேகஸ்தம்பமாகவும் இரவுல அக்னி ஸ்தம்பமாகவும் அவங்கள அப்படியே ஒரு கம்ஃபர்டான ஒரு ஜோனில், ஒரு லெகுவான பாதையில், அது ரொம்ப நாள் நீண்ட நாள் பயணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து தன்னை வருத்தி உழைச்சி சில காரியங்களை கஷ்டப்பட்டு தான் அந்த பிரயாணங்களை மேற்கொண்டாங்கன்னா கிடையாது பாருங்க. அவங்களுக்கு மன்னாவை கொடுத்தாரு. மன்னாவுக்காக அவங்க எந்த உழைப்பையும் போடலை பாருங்க. இலவசமாக மன்னா காலைல எழுந்தத உடனே அப்படியே மன்னா அப்படியே ஆகாரம் கிடச்சிது பாருங்க. பனியை போல் அப்படியே உறைஞ்சிருந்ததை அவங்க சேகரித்து சாப்பிட்டாங்க. குடிக்க தண்ணி இல்லைங்கும் போது பாருங்க, நினச்சி பார்க்காத விதமாக எந்த வழியில் வேணாலும் ஒரு கிணத்தை காட்டியிருக்கலாம், அதில் அவங்க தண்ணியை இறைச்சி அத்தனை ஜனங்களும் குடிச்சிருக்கலாம் பாருங்க. ஆனால் அந்த ஒரு வழியை கூட தேவன் அவர்களுக்கு கொடுக்க விரும்பலை. கற்பாறையிலிருந்து தண்ணி அப்படியே பீறிட்டு வந்தது போல அதுலேயும் அவங்களுக்கு லெகுவான வழியை தான் தேவன் காட்டினார் பாருங்க. இன்னைக்கு கூட மனுஷர்கள் தங்களுடைய பலத்தினால நம்ம நடந்துருவோம், வாழ்க்கையில் மூவ் ஆகி போயிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது அதில் ரொம்ப பாடுகளை அனுபவிக்கிறாங்க. ஆனால் தேவ கிருபையும் தேவ தயவும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது அது லெகுவாக இருக்கும். அவர் பலத்தினால் நம்ம வழி நடத்தப்படுறோங்கிற அந்த வெளிச்சம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்மளுடைய வழிகளெல்லாம் அவர் வந்து எங்கே போய் நம்மளை நிப்பாட்டுவார்னா பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அதுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக. பாருங்க, அவருடைய வாசஸ்தலம் எப்படிப்பட்டதாக இருக்கும். பாலும் தேனும் ஓடுறது மட்டும் ஏதோ அப்படியே செல்வத்தையும் இல்லை தங்கம் வெள்ளி இருக்கிற இடம் கிடையாது பாருங்க. அங்கே சமாதானம், சந்தோஷம், இன்னும் நம்மளை பரிபூரணப்படுத்துறதுக்கான எல்லா ஆசீர்வாதமும் அப்பா வீட்டில் இருக்கும் பாருங்க. அதனால தான் இந்த பாடலெல்லாம் பாடுறோம், அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அங்கே வந்து ஆனந்தத்துக்கும் சந்தோஷத்துக்கும் எல்லையே கிடையாது பாருங்க. அதுதான் தகப்பன் வீடாக இருக்குது. இன்னைக்கு கூட தகப்பன் வீட்டுக்கு போகிறது அப்படின்னா பெண்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் பாருங்க. அங்கே போனால் நம்ம ஃப்ரீ ஆகிடலாம், நம்ம வேலைகள் எல்லாம் லெகுவாயிடும் அப்படின்னு சொல்கிற மனநிலையெல்லாம் இன்றைக்கும் இருக்குது பாருங்க. அப்படிப்பட்ட தகப்பன் வீட்டுக்கு நேராக நம்மளை நம்மளுடைய தகப்பன் அவருடைய பலத்தினால வழி நடத்தினார். இதை தான் நான் ஏன் அதிகமாக அழுத்தமாக சொல்கிறேன்னா, இன்னைக்கு பல பேர் வந்து அவர்களுடைய பலத்தினால, அவங்களுடைய உழைப்புனால, அவங்களுடைய திறமையினால, அவங்களுடைய படிப்பறிவுனால நான் மேலே வந்துட முடியும். அதனால ஃபோக்கஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, தேவனை காட்டிலும் அவங்களுடைய சுயத்தில் அதிகமாக வைக்கிறாங்க. ஆனால் இந்த காலை வேளையில் நீங்கள் வேலைக்கு எழுந்து போயிருப்பீங்க, படிக்க கிளம்பிட்டு இருப்பீங்க, காலேஜ் கிளம்பிட்டு இருப்பீங்க, இல்லை வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க, இல்லை தொழிலுக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. தேவன் சொல்கிறாரு, அவருடைய பலத்தினால நீங்கள் எங்கே கிளம்பி போகிறீங்களோ தேவன் உங்களை அவருடைய பலத்தினால வழி நடத்துவார். அவருடைய பலம் எங்கே நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, வசனம் சொல்லுது பாருங்க, நம்மளுடைய பலவீனத்தில் அவர் பலன் பரிபூரணப்பட்டிருக்கும்னு போட்டிருக்கு பாருங்க. அப்போ எங்கே வந்து நம்ம அவ்வளோதான் என்னுடைய எல்லா முயற்சியும் செய்து நின்றுட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுளை கூப்பிட்றோம் பாருங்க. அது வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதை செய்கிற வரைக்கும் கடவுளை நினச்சி கூட பார்க்கறது இல்லை, கடவுளை தேடுறதில்ல. பட் நம்ம கை தவறி கை மீறி எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் என் எனர்ஜி ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டேன், என்கிட்ட இருந்த டேலண்டெல்லாம் யூஸ் பண்ணிட்டேன், என்னுடைய பலனெல்லாம் அதில் போட்டேன், ஆனால் ஒன்றுமே வாய்க்கலை அப்படிங்கிற நேரத்தில் தான் நம்ம கடவுளை தேடுறோம். ஆனால் தேவன் அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் பலத்தினால் நம்மளை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கூட அந்த இடத்த சிவந்த சமுத்திரம் வரைக்கும் வந்தவங்கள, அங்கே திக்கற்று நின்றவங்கள அவருடைய பலத்தினால் அவங்களுக்கு ஒரு வேயை ஓப்பன் பண்ணாருன்னா, இன்னைக்கு நீங்களும் அப்படி திக்கற்று நிற்கிறவர்களாக இருந்தீங்கன்னா, உங்கள் குடும்ப வாழ்க்கையில், இல்லை உங்களுடைய தொழிலில், உங்களுடைய படிப்பில், இல்லை நீங்கள் எதுக்காகச்சும் முயற்சி செய்து கொண்டு உங்களுடைய முழு பலத்தையும் அதில் போட்டு இன்னும் சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணாமல் இருக்கும்போது, அது எல்லாத்தையும் கிருபையினால் உங்களை மீட்டெடுத்த இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வைக்கும்போது அவர் அவருடைய பலத்தினால் வழி நடத்துவார். அதனால தான் கிறிஸ்துவுக்குள்ள நான் தேவனால் வழி நடத்தப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த சத்தியத்தை தியானித்திருக்கிறோம் பாருங்க. இன்றும் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் நாங்கள் தேவனால் வழி நடத்தப்படுகிறவர்கள் என்ற சத்தியம் இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஆண்டவரே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. இவ்வளவு நாள் இதை அறியாது இருந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு கூட ஆண்டவரே, தன்னுடைய பலத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால் நான் வழி நடத்தப்படும் போது தான் எனக்கு எல்லா காரியத்திலையும் சக்ஸஸ் கிடைக்கும், எல்லா காரியமும் எனக்கு வாய்க்கும். அதில் என்னுடைய பலன் அல்ல, தேவ பலனே அதில் பரிபூரணப்பட்டிருக்கணும். முதலாவது தேவ கிருபை நான் செய்கிற காரியங்களில் இருக்கணும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தேவ கிருபை குடும்பங்க மேலே, தேவ கிருபை கணவன் மனைவிக்கு இடத்துல, தேவ கிருபை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் மேலே, எல்லா காரியங்கள்லையும் தேவ கிருபை இல்லைன்னா ஆண்டவரே, அங்கே எங்களுடைய பலம்தான், எங்களுடைய பலன் தான் வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்குது ஆண்டவரே. எங்கள் பலத்தினால் அல்ல, தேவ பலத்தினால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் வழி நடத்தப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய பலன், உம்முடைய பலம், உம்முடைய ஸ்ட்ரென்த், உம்முடைய ஸ்ட்ரென்த்தினால, எங்கள் ஸ்ட்ரென்த் இல்லை ஆண்டவரே. நாங்கள் ஸ்ட்ரென்த்தாக நினைக்கிற இல்லை, காசு கிடையாது, பணம் கிடையாது, என்னுடைய டேலண்ட் கிடையாது ஆண்டவரே. தேவ கிருபையினால் கிடைத்த, தேவ கிருபையினால் அன்னைக்கு எப்படி இஸ்ரவேல் மக்கள் அனைவரையும் அவருடைய பலத்தினால் வழி நடத்தினாரோ கானான் தேசத்துக்கு, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், அங்கே பாருங்க இளைப்பாறுதல் உள்ள வாழ்க்கைக்கு நேராக பிள்ளைகளை நீர் வழி நடத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் அப்படிப்பட்ட வெளிச்சத்துக்கு நேராக நடத்தப்படட்டும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட புரிதலை இருதயத்தில் வைத்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகட்டும் ஆண்டவரே, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகட்டும், இருதயங்கள் மறுரூபமாக்கப்படட்டும் ஆண்டவரே. வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே இல்லாமல் தகப்பனே, தேவ தயவை நோக்கி வரட்டும், தேவ கிருபையை நோக்கி வரட்டும். உம்மை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நீர் லெகுவாக்குவீர் ஆண்டவரே. உமக்கு எல்லாம் லேசான காரியம் ஆண்டவரே. உம்முடைய சுவாசத்தினால அன்னைக்கு ஜலம் பிரிந்து நின்றுக்கும் அப்படின்னா ஆண்டவரே, எங்களுடைய பாடுகள்லாம் உமக்கு அற்ப காரியங்கள் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எல்லா பாடுகளும், எல்லா ஏக்கங்களும் ஆண்டவரே, எல்லா குறைவுகளும் உம்முடைய கண்களுக்கு அது லெகுவான காரியம் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் ஆட்கொண்டிருக்கிற தேவன். எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு கீழ்ப்படியும் ஆண்டவரே. எந்த காலங்களும் ஆண்டவரே, 3 காலங்களும் உமக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. நீர் நினைச்சா காலங்களை நிறுத்த முடியும், நேரத்தை நிறுத்த முடியும், எங்களுக்கு ஏதுவாக நேரத்தை திருப்பி அமைக்க முடியும் ஆண்டவரே. அதுதான் தேவனுடைய பலத்தினால வழி நடத்தப்படுறது ஆண்டவரே. எங்களால் எதையுமே இந்த இயற்கையில் மாற்ற முடியாது. இந்த நேச்சுரல் திங்ஸை எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கொண்டு சேஞ்ச் பண்ணவே முடியாது ஆண்டவரே. ஆனால் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயும் ஆண்டவரே, நீர் அவர்களை மீட்டு கொண்டு வந்த தேவன், அவர்களை வழி நடத்துகிறவரும் நீரே ஆண்டவரே.
இந்த காலை வேளையில் நீர் எங்களை வழி நடத்துங்க. எங்களுடைய பலத்தினால் அல்ல, உம்முடைய பலத்தினால் வழி நடத்துங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை வழி நடத்துங்க, பிள்ளைகளை வழி நடத்துங்க. ஆசீர்வதிக்கிறேன். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த வெளிச்சம் அவங்க மத்தியில் அப்படியே பிரகாசமாக எழும்பட்டும் ஆண்டவரே. எழும்பி அவங்க பிரகாசிக்கட்டும். வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரேங்கிற எண்ணங்கள்லாம் வரட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உணர்வுகளை நீர் கொடுக்கறதற்காக நன்றி. மாற்றங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம் ஆண்டவரே. சூப்பர் நேச்சுரல் அற்புதம் அதிசயம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இந்த கிருபையினால் கிடைக்கக்கூடிய எல்லாத்தையும் சுதந்திரிக்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர், அதற்காக நன்றி. நாங்கள் சுதந்திரவாளிகள். தகப்பன் வீட்டுக்கு, அவருடைய வாசஸ்தலத்திற்கு நேராக அவர் வழி நடத்துகிறவர். அவருடைய வாசஸ்தலம் எப்படிப்பட்ட பிரம்மாண்டமாக இருக்கும், எப்படிப்பட்டதெல்லாம் அவரிடத்துல இருக்குங்கிறத ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொள்ளவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எங்களை நடத்துங்க ஆண்டவரே. எங்களை தாழ்த்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பே. வழி நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.